அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றப் போகும் அந்த நாள். அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கடகராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் குரு பகவானும் உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் குருவோடு சஞ்சரித்து வந்த சூரிய பகவான் சந்திரன் நட்பு கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான சூரியன் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரிக்கும் புதனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாரு. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன், புதன், சனி மற்றும் ராகு ஆகியோர் உங்களுக்கு இக்காலகட்டம் முழுவதுமே அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. செவ்வாயும் புதனும் சாதகமாக இருக்கிறாங்க. குறிப்பா சனி பகவானும் ராகுவும் அஷ்டமஸ்தானமாகிய 8இல் கும்பத்திலிருந்து உடல் நலன் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கூடுமான வரைக்கும் கடகராசினியர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் வரைய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வரவை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால செலவுகள் பெரும்பாலும் சுப செலவுகளாகவே இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கூடுமான வரைக்கும் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது எதிர்காலத்திற்கு நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதமும் அதன் காரணமாக மன நிம்மதி பாதித்து வந்த பல பிரச்சனைகளுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்க இருக்கு. வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது மாப்பிள்ளையினுடைய உத்தியோகத்திற்கு ஏற்பட்டு வந்த பாதிப்புகள் நீங்கி அவர்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுது. உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு நிலையில் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மிகவும் அவசியங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்படும் போது உணர்ச்சி வசப்பட்டு நமக்கு நாமே எதிரியாக கூடும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நிதானத்தை நீங்கள் இழந்து விடாதீங்க. எந்த ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஒரு நிமிடம் நீங்கள் நிதானத்தோடு யோசிக்கும் போது அவற்றிற்கான தீர்வு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. அவருடைய ராகுவும் சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் வலம் வருவது வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை முன்கூட்டி எடுத்து காட்டுதுங்க. பிரச்சனைகள் ஏற்படும் போது அமைதியாக இருப்பது அவசியங்க. மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அன்றாட பொறுப்புகள்ல அதிக கவனம் வேண்டுங்க. உத்தியோகஸ்தர்கள் அடிக்கடி விடுப்பில் செல்ல வேண்டாம். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசினர் சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக அவசியங்க. கூடுமான வரை கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் இத்தருணங்கள்ல தாங்களுண்டு தங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. மற்றவர்களை பற்றி விமர்சிக்க வேண்டாங்க. குறிப்பா மேலதிகாரிகளை பற்றியும் நிர்வாகத்தினரை பற்றியும் சக ஊழியர்களிடம் பேசி கலாய்க்க வேண்டாங்க. ஏன்னா உங்களிடம் உங்களை மாட்டி விடுவதற்காக உங்களை பற்றி மேலதிகாரிகளிடமோ அல்லது நிர்வாகத்தினர்களிடமோ அவர்கள் குறை கூறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வியாபார சம்பந்தமாக வெளியூருக்கு செல்லும் போது சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியங்க. சந்தையில் கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். முன்பணம் இல்லாமல் சரக்குகள் கொடுப்பதை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்து, அது மட்டுமில்லாமல் கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதன் காரணமாக வருமானம் குறையுங்க. கூடுமான வரைக்கும் திட்டமிட்டு செலவு செய்வது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குறிப்பாக திரைப்படத்துறையினருக்கு சற்று சோதனையான காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தயாரிப்பாளர்கள் புதிய படங்கள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் என்பதை சனி ராகு கூட்டு சேர்க்கை எடுத்து காட்டுது. சனி பகவான் தான் ஜீவனக்காரகர், அதாவது வருமானத்தை நிர்ணயிக்கும் முக்கிய கிரகமாவார். அவர் இக்காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லை என்பதால கலைத்துறையினர் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல முதல் 2-3 நாட்கள் மனதை பாடங்கள்ல செலுத்துவது சற்று சிரமமாக இருக்குங்க. அதன் பிறகு படிப்படியாக உங்களுக்கு தெளிவு பிறக்க இருக்கு. சக மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியங்க. அவர்களுடன் வெளியில் சுற்றுவது, தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடுவது ஆகியவற்றை தவிர்த்துக்கோங்க. இல்லைன்னா அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் சிக்கிக்கொண்டு உங்களுடைய பெயருக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம். உங்களுடைய நற்பெயர்களுக்கு களங்கம் ஏற்படக்கூடுங்க. சிறு சந்தேகமானாலும் தவிர்ப்பது நன்மை தரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு சாதகமாக மாறுகிறதுங்க கிரகநிலைகள். வயல் பணிகள் உழைப்பு சற்று கடுமையாக இருக்கும். கடும் வெயிலில் உழைப்பதால உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. உடல் ஓய்விற்கு கெஞ்சும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் நீங்கள் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க. பிற ஒரு உதவியை நீங்கள் நாட வேண்டியிருக்கும். கூடுமான வரைக்கும் தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் குருவும் அஸ்தமத்தில் ராகு சனி கூட்டு சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதால் உடல் நலன்ல கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதையானாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழன் மற்றும் சனிக்கிழமைகள்ல ஏழை ஒருவருக்கு அன்னம் அளித்தால் சிறந்த பயனை அளிக்கும். அன்னதானம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது.